அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளன்று மீண்டும் நாம் அனைவரும் ஒரு நினைவூட்டலுக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். தினசரி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹுடைய கட்டளைக்கு மீறினவங்களாக தான் நம்ம நடந்துட்டுருக்கோம். சின்னதாவோ பெருசாவோ இறைவனுக்கு மாறு செய்கிற வகைகளில் நம்மளுடைய செயல்கள் அமைஞ்சிட்டே தான் இருக்குது. இதை நம்ம பல நேரங்களில் கட்டுப்படுத்தணும்னு நினைப்போம். ஆனாலும் நம்மளுடைய இந்த வரம்பு மீறல் குறையாமல் நாளுக்கு நாள் சில நேரங்களில் அதிகரிச்சுட்டே தான் போகும். அது எதனால் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்துடைய மோகமும் இந்த உலகத்துடைய ஆசையும் அந்த பொருளுக்கு உலகத்தில் கிடைக்கிற மதிப்பும் நம்மளை வரம்பு மீற வைக்குது. அப்போது இப்படி ஒரு சூழலில் ஒரு இறை நம்பிக்கையாளன் சிந்திக்கும் போது, அல்லாஹ் என்னை வரம்பு மீற வேணான்னு சொன்னானே, அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்ய வேணான்னு சொன்னானே, என்னுடைய செயல்கள் அவனுக்கு பிடிக்காத விதமாக அமைஞ்சிட்டே இருக்கே, இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களையே நான் தேர்வு செஞ்சுட்டே இருக்கேனே அப்படின்னு சிந்திக்கிற ஒவ்வொரு அடியாருக்கும் பதில் சொல்லும் விதமாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா மாயிதாவுடைய 100வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். இன்னும் இந்த உலக மோகங்கள்லேயே மூழ்கி இங்கே இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெரிதாக நினச்சி வாழக்கூடிய மக்களுக்கு உபதேசிக்கிற விதமாகவும் அல்லாஹ் மாயிதாவுடைய 100வது வசனத்தை அருளியுள்ளான். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம இந்த ஜும்மா சிந்தனைகள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த குர்ஆன் வசனத்தை பற்றி தான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க போகிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லும்போது சொல்கிறான், குல்லா யஸ்தவில் ஹபீசு வத்தய்யிபு. நபியே, நீர் கூறுவீராக, தீயதும் நல்லதும் சமமாகாது. வலவ் அஜபக கெஸ்ரத்துல் ஹபீசி. அந்த தீயவை அதிகமாக இருந்து உம்மை ஆச்சரியப்படுத்தினாலும் தீயதும் நல்லதும் ஒருபோதும் சமமாகாது. இங்கே அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் இந்த காலகட்டத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு உபதேசத்தை தான் சொல்லி காட்டுறான். அல்லாஹுவை மறந்து இந்த உலக இன்பங்களில் மூழ்கி கிடைக்கும் போது நமக்கு கிடைக்கிற நன்மைகளும், அல்லாஹ் எந்த ஒரு தீமையின் பக்கம் நெருங்க வேணாம் அப்படின்னு நம்மளை எச்சரிச்சும் அந்த தீமையை நம்ம செய்யும் போது நமக்கு கிடைக்கிற நன்மைகளும் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும், அந்த நன்மைகள் உங்களுக்கு எவ்வளவு ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருந்தாலும், அந்த தீமை ஒருபோதும் அல்லாஹ் கிட்ட இருக்கக்கூடிய நன்மைக்கு சமமாகாது அப்படின்னு ரப்பு சொல்லி காட்டுறான். ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், நமக்கு ஒரு அன்பளிப்பு வருது. ஒரு 100 பேர் நமக்கு அன்பளிப்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த 100 அன்பளிப்பையும் நம்ம பிரித்து பார்க்கும்போது வெறும் காலி டப்பாக்களாக இருக்குது. ஆனால் நமக்கு ஒரே ஒரு அன்பளிப்பு வந்திருக்கு. அந்த அன்பளிப்பு ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது. இந்த ரெண்டில் எதை நம்ம தேர்வு செய்வோம்? ஆஹா, அதிகமாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக 100 காலி டப்பாக்களை நம்ம அன்பளிப்பாக வாங்கிப்போமா? நல்ல கவர் போட்டு நல்ல அழகான படங்கள் ஒட்டி நமக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி 100 காலி டப்பாவை வாங்க தயாராக இருப்போமா? இல்லை ஒரே ஒரு அன்பளிப்பாக தான் இருந்தாலும் பரவாயில்ல, அது விலை உயர்ந்ததாக இருக்கே, அதை நம்ம விரும்புவோமா? அல்லாஹ் இதை தான் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த உலகத்துடைய இன்பங்கள், இங்கே நீங்கள் அத்துமீறி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ பெருசாக தெரிஞ்சாலும் எவ்வளோ அழகானதாக இருந்தாலும் இறுதியில் அது அந்த காலி டப்பாக்கள் போல தான் அல்லாஹுடைய பார்வையில். ஆனால் அல்லாஹ் கிட்ட இருக்கக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு விலை உயர்ந்த அன்பளிப்புக்கு சமம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் இந்த நன்மையும் தீமையும் விளக்குறதுக்கு ஒரு உதாரணம் பாருங்களேன். ஒரு மனிதன் இந்த பூமியில ஹலாலான முறையில சம்பாதிக்கிறான். அல்லாஹ் சொன்னபடி யாரையும் ஏமாத்தாம வட்டி வாங்காம தன்னுடைய உழைப்பால் அல்லாஹ் மேல அதிகம் தவக்கல் வச்சு சம்பாதிக்கிறான். ஆனா அவனுடைய வருமானம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இன்னொரு மனிதன் பார்த்தா இந்த மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய எந்த வரைமுறைகளையும் பின்பற்றாம அல்லாஹ் விடுத்த கட்டளைகளுக்கு மீறி வட்டி போன்ற விஷயங்களால தன்னுடைய வருமானத்தை அமைச்சுக்கிறான். அவனுக்கு நிறைய லாபம் இந்த பூமியில கிடைக்குது. அப்போ இதை பார்த்து நிறைய லாபம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் ஹராமலே நிலைச்சிருந்தான் அப்படின்னா அவனுடைய நிலைமை அல்லாஹ் கிட்ட எப்படி இருக்கும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களே, எந்த ஒரு மனிதன் ஹராமான உணவை உண்டு தன்னுடைய உடம்பை வளர்த்து கொண்டு ஹராமான பொருளாதாரத்தால் வாங்கிய உடைகளை உடுத்தி கொண்டு அல்லாஹ் கிட்ட தன்னுடைய இரு கைகளையும் ஏந்தி துவா கேட்டான் அப்படின்னா அல்லாஹ் அந்த துவாவை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டான், அந்த துவாக்கள் நிராகரிக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே நேரம் ஹலாலான முறையில் தன்னுடைய பொருளாதாரத்தை அமைத்து கொண்ட ஒரு மனிதன் ஒரு சின்ன பொருள் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தாலும் அதை இறைவன் தன்னுடைய கரங்களால் பெற்றுக்கொண்டு எப்படி ஒரு மனிதன் தன்னுடைய குதிரை குட்டியை வளர்த்து பெருசாக்குவானோ அதே போல இறைவன் தாம் பெற்றுக்கொண்ட அந்த சின்ன தொகை தர்மமாக இருந்தாலும் அதை வளர்த்து நாளை மறுமையில அவருக்கு பெரிதும் நன்மை கொடுக்கக்கூடிய அளவு ஒரு பொருளாக மாற்றி காட்டுவானாம். அதனால தான் நம்மளுடைய ரப்பு இந்த வசனத்தில் சொல்லும் போது சொல்லி காட்டுறான், நன்மையும் தீமையும் நல்லதும் தீயதும் ஒருபோதும் சமமாகாது. அந்த தீமை உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவு நன்மையாக தெரிந்தாலும் அது ஒருபோதும் இறைவனிடம் இருக்கக்கூடிய நன்மைக்கு சமமாகாது அப்படிங்கிற எச்சரிக்கையை நம்மளுடைய இறைவன் நமக்கு கொடுக்குறான். இன்னும் சிந்திச்சு பாருங்களேன், ஒரு இறை நம்பிக்கையாளரும் ஒரு இறை நம்பிக்கை இல்லாத மனிதனும் அல்லாஹுடைய இடத்துல சமமாவாங்களா?
இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்றது இந்த உலகத்தில் ஒரு முஃமினுக்கு சிறைச்சாலையை போன்றது. இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றி அல்லாஹ் எதெல்லாம் வேணா தவிர்ந்துருன்னு சொன்னானோ அதை விட்டு விலகி வாழ்றது ஒரு முஃமினுக்கு சிறைச்சாலை போன்றது. ஆனால் ஒரு இறை மறுப்பாளனை பாருங்க, அவன் இந்த உலகத்தில் பறந்து திரிந்து வாழலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். ஆனால் இந்த ரெண்டு மனிதர்களும் அல்லாஹுடைய பார்வையில் ஒருபோதும் சமமாக மாட்டாங்க. இதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது சொல்கிறான், ஒரு கண் இருக்கக்கூடிய மனிதனும் ஒரு பார்வை இல்லாத மனிதனும் எப்படி சமமாவாங்க? அதே போலதான் அல்லாஹுவை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய மனிதனும் அல்லாஹுவை பற்றி எந்த உணர்தலும் கட்டுப்படாமலும் வாழக்கூடிய மனிதனும் சமமாக மாட்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் நம்மளுக்கு உணர்த்துறான். அப்போது அடுத்த முறை ஒரு நன்மையை பின்பற்றும் போதோ இல்லை ஒரு தீமையை விட்டு நம்ம வெளியேறணும்னு நினைக்கும் போதோ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை கடுமையாக இருக்குது, இதிலிருந்து எப்படி நம்ம வெளிவரது, இல்லை இந்த ஒரு நல்ல அமலை எப்படி நான் நடைமுறைக்கு கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்கும் போது இறைவனுடைய இந்த வார்த்தைகளை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இறைவன் கிட்ட இருக்கக்கூடிய நன்மைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நன்மையும் சமமாகாது அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். உதாரணம், ஹிஜாபை பேணுறதை கூட நம்ம எடுத்துக்குவோமே. ஒரு ஹிஜாபை பேணுறது இந்த உலகத்தில் நம்ம கஷ்டமாக தெரியலாம். அல்லாஹ் சொன்னபடி என்னுடைய அலங்காரங்களை மறைத்து கொண்டு நான் இங்கே வாழணுமா, அப்படி இல்லாமல் வாழ்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும்போது இந்த வசனத்தை நம்ம நினச்சி பார்க்கணும். இல்லை, அல்லாஹ்வுக்காக நான் இங்கே இருக்கக்கூடிய இன்பங்களை தியாகம் செய்கிறேன் அப்படின்னு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இன்பங்களை நம்ம தியாகம் செய்ய செய்ய இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய இன்பங்கள் நமக்காக அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒரு சின்ன ஒரு தீமையை விடும்போது நமக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொய் பேசுகிறத நம்மளால் விட முடியல, ஒரு புறம் பேசுகிறத விட முடியல, மற்றவங்கள பற்றி தவறாக நினைக்கிற ஒரு குணத்தை விட முடியல. அப்போ இப்படிப்பட்ட நேரங்களில் நம்ம எதை நினச்சி பார்க்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த தீமையை நம்ம விட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட இருக்கக்கூடிய நன்மை நமக்கு பெரியதாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இறைவன் கிட்ட இருக்கக்கூடிய நன்மைனா அப்போ அது எந்த நன்மை? இந்த தீமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், உன்னை எவ்வளோ ஆச்சரியப்படுத்துறதா இருந்தாலும், அது எவ்வளவு அதிகமானதாக இருந்தாலும் அது நன்மைக்கு சமமாகாதுன்னு அல்லாஹ் சொல்கிறானே, அந்த நன்மை எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்று விதமான நன்மைகளாக அது அமையுது. ஒன்று, அல்லாஹ் இந்த உலகத்துக்கு பதிலாக ஒரு சிறந்த ஒரு நிரந்தரமான ஒரு தூய்மையான ஒரு தங்கும் இடமான மறுமையை நமக்கு சிறப்பாக்கி தருவான். அது நமக்கு கிடைக்கிற நன்மைகளில் ஒரு நன்மை.
ரெண்டாவது, அது என்ன நல்லது? இந்த தீமைகளாம் விட சிறந்த ஒரு நன்மை உங்களுக்கு இருக்குது, சமமாகாதுன்னு நல்லா சொல்கிறானே, அது என்ன நல்லது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய மரண தருவாயில் நம்மளுடைய உயிர் நம்மளை விட்டு பிரியும் போது அது அழகிய முறையில் நம்மளை விட்டு பிரிஞ்சு செல்லுமா. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு கடினமும் இல்லாமல், அழகான முறையில், தூய்மையான முறையில் அது நம்மளை விட்டு பிரிஞ்சு செல்லுமா. இந்த உலகத்தில் வாழும்போது எத்தனை மனிதர்களை நம்ம மரணத்தோட விளிம்பில் பார்த்துருப்போம். அவங்களுடைய உடல் என்ன ஒரு பாடுபடும் அந்த ரூஹ் அவங்கள விட்டு வெளியேறும் போது. அப்போ பாருங்க, எந்த மனிதன் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது மறுமை உடைய நன்மையை விட சிறியது அப்படிங்கிற எண்ணத்தில் அதை உதறி தள்ளுறானோ அந்த மனிதனுக்கு அவனுடைய மரணம் எப்படி இருக்குன்னா, அல்லாஹ் சொன்ன அந்த நல்லதாக அமையுமா. தூய்மையான நிலையில் அவருடைய உயிர் அவர் உடம்பை விட்டு வெளியேறும். ரொம்ப இலகுவாக மென்மையாக அவர் தன்னுடைய மரணத்தை சந்திப்பார். இது இரண்டாவது நல்லது. மூணாவது நல்லது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் முஹ்மீன்களுக்கு வாக்களித்தது போல அவங்க நாளை மறுமையில் என்றென்றும் நிரந்தரமாக சுவனத்தில் தங்கியிருப்பாங்க. நதிகள் ஓடக்கூடிய, ஆறுகள் ஓடக்கூடிய மாட மாளிகைகளை அல்லாஹ் அவங்களுக்கு பரிசா அளிப்பான். இதுதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். நிரந்தரமான தங்குமிடம், நல்ல முடிவு, நல்ல இருப்பிடம் அப்படின்னு அல்லாஹ் அவங்களுக்கு நன்மையை தருவானா. அப்போ சிந்திச்சு பாருங்க, இந்த மூன்று நன்மைக்கு இந்த உலகத்தில் உள்ள நன்மை ஏதாவது சமமாகுமா? இலகுவான மரணத்திற்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய எந்த இன்பமாவது சமம்னு நம்ம சொல்ல முடியுமா? மறுமையில் நிரந்தரமாக நம்ம தங்க போகிற இடம் பசுமையாகவும் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்க போதே, அந்த இடத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நன்மையாவது சமமாகுமா அப்படிங்கிறத சிந்திச்சு நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த வசனத்தை முடிக்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ யா ஊலில் அல்பாப் லஅல்லகும் துஃப்லிஹூன். அறிவாளிகளே, அல்லாஹுவுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அதாவது யார் இந்த உலகத்திலே உண்மையான அறிவாளி அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் சிந்திச்சு வாழ்கிறவன் இல்லை. யார் அல்லாஹுவை அஞ்சி மறுமைக்குரிய நன்மைகளை எதிர்நோக்கி வாழ்கிறானோ அந்த மனிதர்களை தான் அல்லாஹ் அறிவாளிகளேன்னு குறிப்பிடுறான். அறிவாளிகளே, அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியாளர்களாக மாறலாம். எந்த வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அந்த வெற்றியை அடையிறதுக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு ஈஸியான வழியை சொல்லி காட்டுறான். இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றும் போதும், இறைவனுடைய வார்த்தைகளுக்கு நம்ம உட்பட்டு நடக்கணும்னு நினைக்கும் போதும் இந்த ஒரு விஷயத்தை நம்ம நினைவில் கொண்டுட்டோம் அப்படின்னா, எந்த தீமைக்கும் நன்மை சமமாகாது. அந்த தீமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் இறைவன் கிட்ட கிடைக்கக்கூடிய நன்மைக்கு அது சமமாகாது அப்படிங்கிறத சிந்திச்சு இறைவனுக்கு அஞ்சி நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா நீங்களும் நானும் இன்ஷா அல்லாஹ் நிரந்தரமான வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக மாறலாம். கேட்டதின்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள வேண்டும். நாளை மறுமையில் சுவனத்தில் மிக உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்தில் நுழைவிக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த ஜும்மா சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.